GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 23. அனீஷ் அதியனை வெளியே அமர சொல்லிவிட்டு யாழியின் இறுதி தெரப்பியை எடுத்தான். இனிமேல் உனக்கு மருந்தும் இந்த தெரப்பி சிகிச்சையும் தேவையில்லை. ஆனால் தியானமும் உடற்பயிற்சியும் முக்கியம். தினம் செய்யணும். எதையும் தேவையில்லாமல் இழுத்து உன் தலையில போட்டுக்க கூடாது. 100 முறை யோசி செய்யறதுக்கு முன்னாடி. எல்லாருக்கும் ஒரு கதை இருக்கும். அதெல்லாம் இறக்கி வைக்க நீ சும தாங்கி இல்லை. உன்கிட்ட சுமையை இறக்கி வச்சுட்டு உன் அக்கறையில் அன்பில் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. அவங்களுக்கும் சேர்த்து நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருப்ப. அதை செய்யாத. அப்படி அடுத்தவர் கதை கேட்டு ஆறுதல் சொன்னாதான் நீ நல்லவன் சொன்னா அப்படி ஒன்றும் நல்லவளா பெயர் வாங்க வேண்டாம். கெட்டவளாவே இருந்துட்டு போ, யாருக்கும் நஷ்டம் இல்லை. கருணை, ஆதரவு எல்லாமே முக்கியம்தான். அதுக்கும் ஒரு அளவு இருக்கு. அளவுக்கு மீறி போய் உன் நிம்மதியை எதுவும் விலை பேசிடக்கூடாது. அப்புறம் கதை எழுது. இந்த ஆன்கோயிங் எல்லாம் எழுதாத. உன் இஷ்டம் போல முடியும் போது எழுது. சரியான நேரத்தில் கதையை போடணும்னு கூட இனி ஸ்ட்ரெஸ் வரக்கூடாது. இது உன் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பயணத்தில் ஓட்டுநரும் நீ தான், பயணியும் நீ தான். மற்ற எல்லாரும் வழி துணை தான். புரியுது அண்ணா? நான் இதில் தெளிவாக இருக்கேன். கடற்கரையில் நிற்கிற எனக்கும் அலை போல என் வாழ்க்கையில் வந்து போகிற சிலருக்கும் சம்மந்தம் இருக்க போகிறது இல்லை. என் காலை சில நேரம் அந்த அலைகள் நினைக்கலாம். ஆனால் அந்த ஈரம் நிரந்தரம் இல்லை. சாயாலி சொல்ல, அவ்வளோதாண்டா, இதே தெளிவில் இரு, அது போதும். முக்கியமாக நான் சொல்கிற இந்த ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணு. எந்த சூழ்நிலையிலும் மனசை திடமாக வைக்க முடியும். சொல்லுங்க அண்ணா, எனக்கு இது அவசியம் தேவை. நம்பர் 1, உணர்ச்சிக்கு ஒரு குப்பைத்தொட்டி வை. சில நேரம் யாராவது ஏதாவது செய்யறத பார்த்து, பேசும்போது சில நடவடிக்கை பார்த்து எரிச்சல், கோபம், சில நேரங்களில் சிரிப்பு கூட வரும். ஆனால் எல்லா நேரமும் உணர்வுகளை அவங்க மேலே கொட்ட முடியாது. அது நமக்கு தேவையும் இல்லை. அன்னைக்கு அந்த பொண்ணு முதல் கேள்வி கேட்டப்போவே அந்த உணர்வை குப்பையில் போட்டிருந்தா அதை தொடர்ந்து எதுவும் வளர்ந்திருக்காது.
But past is past. இனிமேல் உணர்வு குப்பை தொட்டியை கூடவே வச்சுக்க. அந்த குப்பை தொட்டி உன் தேவையில்லா உணர்வை முழுங்கி உன்னை அமைதியாக வச்சுக்கும். நம்பர் 2, உன் தேர்வுகள் பற்றி உனக்கு அறிவும் அதோட சக்தியும் தெரிஞ்சிருக்கணும். உன் சாய்ஸ் தான் எல்லாமே. உனக்கு தேர்வு செய்ய வாய்ப்பு கிடைக்கும்போது புத்திசாலித்தனமாக தேர்வு செய். நீ தேர்ந்தெடுக்கிறது எதுவாக இருக்கோ அதோட தான் உன் பயணம். ஸோ கவனமாக செய். நம்பர் 3, சில சமயங்களில் வாழ்க்கை கடினமாக தான் இருக்கும். தனியாக தாண்டி வர வேண்டிய அவசியமும் வரும். ஸோ கடினமான நேரத்தை கடக்க தெரியணும். அதை கடக்க பயப்படக்கூடாது. கடினமான நேரத்தில் தான் நம்ம பலம் நமக்கே தெரியும். நம்பர் 4, நல்ல உடற்பயிற்சி. என்னைக்கும் அதை கைவிடவே கூடாது. உடல் வலிமையாக இருந்தால் மனசு வலிமையாக புத்துணர்வாக இருக்கும். எது வந்தாலும் பார்க்கிற தைரியமும் கூட இருக்கும். ஆரோக்கியம்தான் சொத்து. மனசும் உடம்பும் இளமையாக இருக்கா இது அவசியம். நம்பர் 5, மனசார உன் தோல்விகளை ஏற்றுக்கோ. தோல்விதான் பாடம், வெற்றிக்கு படி, வெற்றிக்கான பயிற்சி, உன் முயற்சிக்கு அடையாளம். ஆக தோல்விகள் எல்லாமே எதையாவது உனக்கு கற்றுத்தரதான் போகுது. நம்பர் 6, நன்றி உணர்வு இருக்கணும் எல்லாத்துக்கும் மேலேயும். உன் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வர எந்த குறையும் கொடுக்காத அந்த கடவுள் மேலே, நீ விடுற அந்த மூச்சு மேலே, இந்த நாளுக்காக, நாளைக்கு உனக்கு விடிய போகிற பொழுது மேலே, நாளைக்கு நீ உயிரோட இருக்க போறேன்னு உனக்கு இருக்கிற நம்பிக்கை மேலே, இந்த இயற்கை மேலே, உன் தட்டில் இருக்கிற சாப்பாட்டுக்கு இப்படி நன்றி சொல்ல 1000 இருக்கு. இருக்கிறது மேலே நன்றி உணர்வு இருக்கணும். நம்பர் 7, உன்னால் கட்டுப்படுத்த முடியாத எதையும் கையில் பிடிச்சு கஷ்டப்படாத. உன்னால் கட்டுப்படுத்த முடியாத விஷயத்த விட்டுரு. அதோடு போராடி உன் அமைதியை கெடுத்துக்காத. உன்னை கட்டுப்படுத்த உன்னால முடியும், அது போதும். இந்த 7ம் ஒரு மனுஷன் திடமா இருக்க கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். என்னைக்கும் இதை மறக்காத யாலி. இதோட உன் தெரப்பி முடியுது. இனி புது யாலியை நான் பார்க்கணும். Thanks அண்ணா. நீங்களும் அக்காவும் எனக்கு நிறைய உதவி இருக்கீங்க. நிச்சயம் இதை மறக்க மாட்டேன். அதே போல் பழைய தப்பை இனி செய்யவும் மாட்டேன். சிலருக்கு எதுவும் செய்யாமல் கிடைக்கிற பாடமும் பக்குவமும் சிலருக்கு பரீட்சை வச்சு தான் இந்த வாழ்க்கை சொல்லி கொடுக்குது. எனக்கும் சொல்லி கொடுத்துருக்கு. அதை இனி சரியாக பயன்படுத்த வேண்டியது தான் என் வேலை. ரொம்ப thanks அண்ணா.
Thanks வேண்டாம், புக் வேணும். அனீஷ் சிரித்துக்கொண்டே கேட்க யாலியும் மென்மையாக சிரித்துவிட்டு கூறினாள். பேஷண்ட் யாரும் இல்லைன்னா மொழி கூட பேசிக்கிட்டு இருங்க அண்ணா, கார்டனில் உட்காந்து படிச்சுட்டு தரேன். வேண்டாம்டா, சும்மா கேட்டேன். நான் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போகிறேன். அவன் தூங்காமல் வந்திருப்பான். புது வீட்டு வேலை 2 பேருக்கும் இருக்குல்ல, பார்த்துப்போம். கிளம்புங்க. All the best. உதவிக்கு நீங்களும் என் அண்ணியும் வந்துடணும். தங்கச்சியை தனியாக விடக்கூடாது அண்ணா. அனீஷின் மனைவியின் பெயர் ரிஷிதா. ரிஷிதாவை 2 நாள் முன்னாடியே அனுப்பி வைக்கிறேன். நான் முந்தின நாள் வரேன். அண்ணாக்கு வேலை அவ்வளோ இருக்கு. சரிண்ணா, நாங்கள் கிளம்புறோம். புக் நாளைக்கு கொண்டு வந்து தரேன். அனீஷ் சரியென தலையசைக்க அவளும் கிளம்பியிருந்தாள். அதி நண்பனை அணைத்து நன்றி சொன்னான். யாலியை பார்த்து கொள்ள சொல்லி அதியிடம் கூறி அனுப்பி வைத்தான். அதன் பின் வந்த நாட்களில் அதியன் புது வீட்டை தயார் செய்து மீண்டும் ஒரு முறை பூஜை வைத்தான். அன்று வந்த அவனின் நண்பர்களும் துளசி, வர்ஷா, திவ்யா என வந்த அவர்களின் மனைவிமார்களும் யாலியிடம் பேசியிருந்தனர். அவர்கள் அனைவருக்கும் அவளின் மீது கோபம், இன்னொரு பக்கம் வருத்தம். புலனத்தில் அனைவரும் குழு வைத்து அரட்டை கச்சேரி போட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். இவளின் செயலால் குழு அமைதியாக முடங்கி போனது. யாலி மன்னிப்பு கேட்க அவர்கள் வருத்தத்தில் பேச கண்ணீர் விட்டு சேர்ந்திருந்தனர். சுசி தன் வீட்டை மருமகனின் பெயரில் மாற்றி அந்த வீட்டை வாடகைக்கு விட்டு அதில் வரும் வருமானத்தை அதி பெயரில் மாற்றியிருந்தார். மாமனார் மாமியார் இருவரையும் தன்னோடு அழைத்து கொண்டு வந்திருந்தார். முதலில் சிறு சிறு தடுமாற்றம் வந்தது உண்மைதான். ஆனால் அதன்பின் பெரியவர்கள் பேசி புரிந்து கொண்டனர். யாலி தன் இரு சுட்டி மாண்டுகளையும் பள்ளிக்கு அனுப்பியிருந்தாள். தினம் அவர்களுக்கு கதை சொல்லி விளையாடி என நேரம் போனது. இதற்கு இடையில் யாலியின் கதையான நாயகன் வரவேற்பு பெற்றிருந்தது. விதுரா மின்னஞ்சல் மூலம் பேச முதல் முறை அவளின் கதைக்கான வாசகி உறவாக மாறிப்போனாள். ஏதோ ஒரு பந்தம் போல அவள் மீது யாலிக்கு பாசம். அவள் ஒரு முறை அதியன் அருள்மொழி உண்மை கதாபாத்திரமா என கேட்க அதற்கு யாலி ஆம் என கூற, அதன் பின் அவளின் வெள்ளந்தி பேச்சும் அவளின் உண்மையான அன்பும் அதியனையும் பேச வைத்திருந்தது. அதன் பின் அண்ணனும் தங்கையும் சேர்ந்து கொண்டு அட்டகாசம்தான். கூடவே மகன்களையும் சேர்த்து கொண்டு ஞாயிறு அன்று செய்யும் சேட்டைகளின் எண்ணிக்கை அதிகம்.
இருவரின் இடையில் தடைப்பட்டு இருந்த தாம்பத்தியம் மீண்டும் புது உறவு பெற்றிருந்தது. கூடலின் போது சில நேரம் அழுதாள். பழைய காயங்கள் அவளிடம் இன்னும் கொஞ்சம் மீதம் இருந்தது போலும். உடல் தேவைக்கு அல்லவே தாம்பத்தியம், காதல் பகிரதானே. காதலும் காயமும் ஒரே நேரத்தில் அவளின் உள்ளே. கண்ணீர் வரதானே செய்யும். அதுவும் கடந்து போனது. ஆனால் முன்பு போல் கிண்டல் பேச்சும் கலகல சிரிப்பும் இருக்கும் உறவில் இப்போது எல்லாம் மென்மையும் அமைதியும் அவளிடம் கண்டான். இன்னும் அவளை மனமாற்றம் செய்ய அதி அவனின் சாலியை ஓவியம் கற்றுக்கொள்ள சேர்த்து விட்டான். காலையில் மகன்களையும் மனைவியையும் வகுப்பில் விட்டு வந்து தூங்கிவிடுவான். மதியம் அவர்களை வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து உணவு உண்டு மகன்களை அவனோடு தூங்க வைத்துக் கொள்வான். யாலி ஓவியம் பயிற்சி எடுக்க அனைவரும் உதவி செய்ய முழுதாக ஓவிய பயிற்சியை முடித்து பட்டம் பெற்றிருந்தாள். அவளின் பாராட்டு விழா முடியவும் தான் அதி அவளை எழுத சொல்லி கேட்டது. ஆனால் இன்னும் பேனா தொடும் எண்ணம் அவளுக்கு வரவில்லை. இதோ இன்று வரை பேனாவை எடுக்க மறுக்கும் அவளைக் கண்டு இயல்பாக இல்லை என அதி கவலையில் இருக்கிறான். சில நேரங்களில் துன்பம் உங்களை பிடித்து வைக்கவில்லை, நீங்கள்தான் துன்பத்தை பிடித்து வைத்திருக்கிறீர்கள். அத்தியாயம் 23 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.